எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் அப்படின்னா ஒரு கோமதி எலக்ட்ரானிக் பேலர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வைக்கோல் சுற்றும் இயந்திரங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ இந்த பேலரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த கோமதி பேலர், இந்த ட்ரா பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. எடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. அப்படியே எடுத்துகிட்டு உங்களுக்கு ஓட்டலாம், எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. புது கிளச்சு பிளேட்டு உங்களுக்கு ரெண்டு ரோலரு சேஞ்ச் பண்ணியிருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, எங்கே பெயிண்டர்ஸ் கிடையாது. கட்ரு பாரு, யூக்லாம்பு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு பம்ப் ஆப்ரேஷனு எல்லாமே கிரவுண்டு எல்லாமே சுத்தமாக இருக்குது. பேலர் வந்து எலக்ட்ரானிக் டைப்புங்க. கட்டோட சைஸ் உங்களுக்கு மூணுக்கு ரெண்டுங்க. மூணு அடி நீளம், ரெண்டு அடி ஹைட் இருக்குங்க. வண்டி பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்க்கலாம் திருவாரூர் மாவட்டம் மன்னாவில் இருக்குங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ செயினுங்க. உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் எனக்கு ஒரு கோமதி பேலர் வேணால் இந்த பேலரும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னாரில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம்.